சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி கல்வி நிறுவனங்களின் பதினேழாவது நிறுவனர் தினவிழா கல்வி வளாக அரங்கில் நடைபெற்றது பிபிஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் எல் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் சாந்தி தங்கவேலு முன்னிலை வகித்தார் மருத்துவர் சுவேதா அசோக் குமார் விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார் விழாவில் சிறப்பு விருந்தினராக உச்சநீதிமன்ற நீதிபதி உஜ்ஜால் புயான் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில் சிறிய கிராமத்தில் பிறந்த மருத்துவர் தங்கவேலு அவரது கல்வியால் உயர்ந்த முன்னேற்றத்தை தாம் உள்ளபடியே பாராட்டுவதாக கூறிய அவர் நமக்கு சிறந்த கல்வியை தருபவர்கள் படித்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என குறிப்பிட்டார் மருத்துவர் தங்கவேலுவின் தந்தை சிறந்த தொலைநோக்கு பார்வையோடு அவருக்கு இந்த கல்வி பயிலும் வாய்ப்பை அளித்துள்ளதாக குறிப்பிட்டார் நீதி வழங்குவதில் சிறந்ததாக இந்திய அரசியல் இருப்பதாக பெருமிதம் அவர் நமது இந்திய அரசியல் குறிப்பிட்டுள்ள அனைவரையும் சமம் என்பதை இந்திய நீதித்துறை பின்பற்றுவதாக கூறினார் அதனால் தான் இந்தியாவில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நிகராக மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் சமூக அங்கீகாரம் அளித்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்ததை அவர் சுட்டிக்காட்டினார் தொடர்ந்து பேசிய அவர் இளம் தலைமுறை மாணவர்கள் எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என கூறினார் இவ்விழாவில் சிறந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக கே எம் மருத்துவமனையின் தலைவர் நல்லா பழனிசாமி குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் ஆகியோர் கலந்து கொண்டனர் முன்னதாக முக்கிய விருந்தினர்கள் அனைவரும் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற மரம் நடு விழாவில் பங்கேற்றனர் தொடர்ந்து பிபிஜி கல்வி குழுமத்தின் சார்பாக மக்களின் பயன்பாட்டிற்கென ஆம்புலன்ஸ் வாகன சேவை துவங்கப்பட்டது நிகழ்ச்சியில் இறுதியாக பிபிஜி கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் அக்ஷய் தங்குவேல் நன்றியுரை வழங்கினார் Development of media to address them. Friends from the media, they think or they interact without any the matters. They are not influenced by only when there is a piece of a it. Uh, that's, uh, again, a different... Thank you so much.